ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. ம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய சேனல் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபரை கிராஸ் பண்ணி ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. இதை வந்து எங்களால் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க மக்களாகிய உங்களுடைய ஆதரவு இருந்ததுனால தான் எங்களால் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதுக்கு நான் வந்து ரொம்ப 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 உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மட்டுமல்ல, நம்மளுடைய ஃபேமிலியில் ஒருத்தர். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோன்றதை நான் ஆல்ரெடி முன்னாடியே உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்து வச்சுருந்தேன். சமூக ஊடகம் அப்படிங்கிறது வந்து வரமா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். நான் எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களையும் நான் சொல்கிறேன். அதில் பெட்டர் கருத்துக்கள் யாரோடைய இது இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு கிவ் அவே கொடுக்குறேன் அப்படின்றத நான் லாஸ்ட் டூ வீக்ஸ் பிஃபோராகவே சொல்லியிருந்தேன். ஓகே, நான் அப்புறம் நம்மளுடைய சேனலில் சில பேர் வந்து காப்பி பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி போடாதீங்க, உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அது பார்த்துட்டு நிறைய பேர் வந்து டெலீட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் இன்னுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிளியர் ஆகவே இல்லை. நீங்கள் அந்த மாதிரி காப்பி பண்ணி போடுறதுனால எந்த யூஸுமே வந்து கிடையாது. உங்களுக்கு அதில் மானிட்டேஷனும் கிடைக்காது. நிறைய வந்து ஏஐ டூல்ஸ் இருக்குது. உங்களால் என்னால் பண்ண முடிஞ்சதை உங்களுடைய கற்பனைகளுக்கு நீங்கள் உயிர் கொடுத்தீங்கன்னா உங்களாலேயும் அந்த ஏஐ டூல்ஸ் மேக் பண்ணி வீடியோஸ் மேக் பண்ண முடியும், மணி ஏர்ன் பண்ண முடியும். இந்த சேனல் ஆரம்பித்தது என்னுடைய பசங்க தான். உண்மையாலுமே ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணது அவங்க தான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. சில்வர் ப்ளே பட்டன் வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்திருந்தது. நான் அதுக்கு அப்ளைவும் பண்ணியிருக்கிறேன். இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து நம்மளுடைய ஹோமுக்கு ரீச் ஆகிடும். வந்தது நான் அந்த சில்வர் ப்ளே பட்டன் ஓப்பனிங் வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
ஆல்வேஸ் ரொம்ப ஹாப்பி. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்துட்டு நம்ம டாபிக் உள்ள டிஸ்கஷன் போகலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். அதாவது சமூக ஊடகங்கள் வரமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பதிவு செய்யலாம். சிறந்த கருத்துக்களுக்கு கிவ் அவே என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். ஏன்னா என்ன இவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணி தூக்கி எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இது வந்து கடந்த ஒரு வருஷமாக வந்து தொடர்ந்து போட்ட வீடியோனால கிடைச்ச ஒரு ரிசல்ட்டு அப்படின்றத நான் வந்து சொல்லுவேன். என்னுடைய கடின உழைப்பு அப்படிங்கிறத தாண்டி மக்களாகிய உங்களுடைய ஆதரவு, நீங்கள் எல்லாருமே என்னுடைய குடும்ப நண்பர்கள், குடும்ப உறவுகள் அப்படின்னும் சொல்லலாம். நீங்கள் வெறும் சப்ஸ்கிரைபர் மட்டும் கிடையாது, என்னுடைய குடும்பத்தில் ஒரு ஜீவன்கள். அதனால உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரணும்னு கேட்குறேன். கடந்த ரெண்டு வாரமா என்னன்னு தெரியல, என்னுடைய வியூ சேனலுக்கு வியூஸ் அவ்வளோவா ரீச் ஆகலை. ஏன் கம்மியாச்சு அப்படிங்கிறது எனக்கு அது ஒரு புரியாத புதிராக இருக்குது. நானும் என்னுடைய பிரெயினுக்கு எவ்வளோ ஒர்க்கு கொடுத்து என்னுடைய கற்பனைகளுக்கு உருவம் கொடுத்து நான் ஏதோ மேக் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, ஓகே, நம்ம அரசியல் தலைவர்கள் போட்டதுனால சிலருக்கு வந்து புரியாமல் இருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணி மூவி கிளிப்ஸை வந்து ஒரு பேபி வெர்ஷனில் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஆனால் அது அந்த அளவுக்கு ரீச் கிடையாது. என்ன எனக்கு லிப் மூமெண்ட்டு அவ்வளோ பர்ஃபெக்டாக கொடுக்க வரல. நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக தரணும்னு தான் ட்ரை பண்ணுறேன். அதனால வந்து ப ப்ராப்பராக ரீச் ஆகலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு நீங்கள் மேலும் மேலும் தொடர்ந்து சப்போர்ட் தரும்படி நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து டாபிக்குள்ளே வந்து போகலான்னு நினைக்கிறேன். ரொம்ப பேர் எனக்கு
அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி நிகழ்ச்சி.
ஒரு சிறந்த சந்தோஷமான நியூஸு, எங்களுக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்து கிடச்சிருக்குது. அதுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன். பட் இன்னும் என் கைக்கு வந்து சேரல. வந்ததும் நான் உங்களுக்கு அதை லைவ் டெமோ காமிச்சு நான் உங்களுக்கு வீடியோவாக க்ரியேட் பண்ணி போடுறேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு
அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி நிகழ்ச்சி போடு, சிலம்பம் போடு.
ஆ என் பொண்ணு வந்து இப்போ தான் சிலம்பம் கற்றுட்ருக்குறா. ஒரு three four to five five classes almost complete ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அவள் ட்ரெயின் பண்ணியிருக்கனால ஏதோ சு உணர்ச்சி ஆர்வக்கோளாறால் உங்கள் முன்னாடி ஏதோ பண்ணி காட்டணும்னு ஆசைப்பட்றா. ஓகே, do it மா. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு ஒன் வாரல்னு சொல்லு.
பண்ண குயிக் ஃபாஸ்ட்டு, டைம் ஆகுது. அவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஃபைவ் கிளாஸஸ் ரீச் ஆயிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு பார்ப்பீங்கன்னா, சிறந்த கருத்துக்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சன்மானம் வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஆர்வமாக நம்மளோட வீடியோஸ் பார்ப்பீங்க அப்படிங்கிறதுனால என்ன ஒரு சின்ன செல்ஃபிஷ் அப்படின்னு கூட வந்து எடுத்துக்கலாம். ம் நீ பேசாமல் இருந்தாலும் நீ பேசாமல் இருந்தாலும் உன் வீடியோ பேசும் உலகம் இது. நீ காணாத கனவுகள் கூட நீ காணாத கனவுகள் கூட ரீல்ஸாக வந்து கண்களை நனைக்கும் இடம் இது. ஒரு காலத்தில் நாம் சுவரில் எழுதியதுதான் செய்தி. ஒரு காலத்தில் நாம் சுவரில் எழுதியதுதான் செய்தி. இன்றோ ஸ்கிரீனில் ஒலிக்கும் ஒவ்வொரு ஸ்டோரியும் உலகை மாற்றும் விதி. இன்றோ ஸ்கிரீனில் விதிக்கும் ஒவ்வொரு ஸ்டோரியும் உலகை மாற்றும் விதி. சத்தமில்லாத கண்ணீர் கூட சத்தமாய் கேட்கிறது. சத்தமில்லாத கண்ணீர் கூட சத்தமாய் கேட்கிறது இன்று. இதுதான் சமூக ஊடகம். இது வரமா என கேட்கும் நேரம் என்று. நமக்கே தெரியாமல் நம் குரலை உலகம் கேட்க செய்யும் வல்லமை சமூக ஊடகம். நமக்கே தெரியாமல் நம் குரலை உலகம் கேட்க செய்யும் வல்லமை சமூக ஊடகம். சமூக ஊடகம் ஒரு சாதனம் மட்டுமல்ல, அது உணர்வுகள் உயிர் பெறும் ஊடக மேடை. அது உணர்வுகள் உயிர் பெறும் ஊடக மேடை. நமது அறிவை வளர்க்கும் ஒரு சாதனம் சமூக ஊடகம். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கடந்த இரு இருபத்தைந்து ஆண்டுகளாக எந்தவித தொடர்பும் இல்லாமல் இருந்த என்னுடைய நட்பு மீண்டும் மலர ஆரம்பித்தது சமூக ஊடகத்தின் மூலமாகத்தான். வெளிநாட்டில் வேலை செய்யும் என் அண்ணன் தினமும் தாய் முகத்தை காண வாட்ஸ்அப் வீடியோ கால் செய்வார். ஒரு பாட்டி வீட்டிலிருந்தே வீடியோ கிளிப் பதிவேற்றம் செய்து லட்சக்கணக்கான மக்களை பசுமை வாழ்விற்கு திருப்பி அனுப்பியிருக்கிறார். ஒரு பாட்டி வீடியோ கிளிப் மூலம் பசுமை வாழ்விற்கு மக்களை திருப்பி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த சமூக ஊடகம் மட்டுமே. இன்றைய சமூக ஊடகம் குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்பு தரும் ஒரு கருவியாக உள்ளது. ஒரு விவசாயி தன் குரலை உலகுக்கு தெரிவிக்கும் மேடையாகவும் உள்ளது. ஒரு விவசாயி தன் குரலை உலகுக்கு தெரிவிக்க வேண்டுமென்றால் அதற்கு உரிய சாதனம் சமூக ஊடகம். வாடிவாசல் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்முடைய தமிழ் பாரம்பரியத்தை மீட்ட மேடை சமூக ஊடகம் என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு சிறுவன் தன் தாத்தாவிடம், நம்ம வீட்டுல குப்பைக்கு போகக்கூடிய இந்த சோறு தான் தாத்தா பக்கத்து வீட்டுல இருக்கிற விவசாய குடும்பத்துக்கு மூணு நாள் உணவு அப்படின்னு ஒரு வீடியோவை வந்து நான் பார்த்தேன் சமீபத்துல. அது வெறும் வீடியோவா எனக்கு தெரியல, சமூக ஊடகங்கள் உருவாக்கிய மனித நேயத்தினுடைய பிரதிபலிப்பா தான் என்னுடைய பார்வைக்கு பட்டுச்சு. ஒரு சிப்பாயி மண்ணுல விழுந்தான். அவனது நண்பர்களோ சக வீரர்களோ நடந்தது நியாயம் இல்லைன்னு பதிவு செஞ்சாங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஹேஷ்டாக் மின்னலை போல பறந்தது. ஹேஷ்டாக் என்பது போராட்டம் மட்டுமல்ல, நம் உணர்ச்சியினுடைய வடிவம். வீர மரணம் அடைந்த வீரனுக்காக, அவரின் குடும்பத்துக்காக இந்தியா முழுவதும் சமூக ஊடகங்களில் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார்கள். காஷ்மீரில் ஒருவன் உயிர் விட்டால் காஷ்மீரில் ஒருவன் உயிர் விட்டால் கன்னியாகுமரியில் இருக்கும் பள்ளி மாணவனினுடைய இதயத்தை தொட்டது சமூக ஊடகத்தினுடைய வலிமை அப்படின்னு நான் சொல்லுவேன். பாமரனின் நியாயத்தை நிலைநாட்ட சமூக ஊடகம் இன்னைக்கு ஒரு வரமா செயல்படுது.
அன்று விவசாயி வெயிலில் காய்ந்து பாடுபட்ட கதை பத்திரிகையில் மறையும். விவசாயி வெயிலில் காய்ந்து பாடுபட்ட கதை பத்திரிகைகளில் மறையும். இங்கே ஒரே ஒரு போஸ்ட் போதும். நாம இன்னைக்கு ஒரு போஸ்ட் போட்டா அவனுடைய குரல் நாடு முழுக்க கேட்கும். ஆம், ஒரு போஸ்ட் போதும், அவன் குரல் நாடு முழுக்கும் கேட்கும். நாடாளுமன்றத்தையே நடுங்கச் செய்யும் சமூக ஊடகத்தின் வலிமை நம்முடைய நாடாளுமன்றத்தையே நடுங்க செய்கிறது. நடந்த தவறுக்கு பாரபட்சம் இல்லாமல் மன்னிப்பு கேட்க செய்யும் ஆயுதமும் சமூக ஊடகம். ஒரு மிகப்பெரிய தலைமை பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் தவறு செய்தால் தவறு என்று பயந்து நடுங்கி ஒதுங்கி விடாமல் அவனுடைய தவறுகளை துச்சமாக எண்ணி அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லும் ஆயுதம் சமூக ஊடகம். உங்களுடைய கருத்துக்களை நீங்க சோகத்தை மறக்க உதட்டிற்கு தெரிந்த மொழி புன்னகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமது அறிவை வளர்க்கும் பொறிகள் கண்ணும் காதும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்லா இருக்குது. அதில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் என்ட்ரி பண்ணுங்க. அப்பதான் நான் வந்து சிறந்த கருத்துக்களை செலக்ட் பண்ணால் அவங்களுக்கு கிவ் அவே ஜிபே நம்பர் கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து பெட்டராக இருக்கும். உங்களுடைய ஜிபே நம்பர் அதை வந்து நீங்கள் அதில் வந்து என்ட்ரி பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த சமூக ஊடகம் இன்னைக்கு வந்து மிருகமாக இருந்தாலும் நாம் அதை மனிதமாக நடத்தினால் இது ஒரு வரம். மனிதமாக நடத்தும் போது அது நமக்கு வரமாக தெரியும். நம்ம குரலுக்கான மேடை, நம்ம கனவுகளுக்கான வெளிச்சம், நம்ம உணர்வுகளுக்கான ஊஞ்சல், இதுதான் சமூக ஊடகம். தவறாக பயன்படுத்தினால் தீ, தவறாமல் பயன்படுத்தினால் தீபம். சமூக ஊடகம் கருவி அல்ல, நம்மால எழுதப்படும் ஒரு வரலாறு. சமூக ஊடகம் என்பது நம்மால் எழுதப்படும் ஒரு வரலாறு. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணுங்க. நான் ஆல் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எந்த ஒரு தலைவர்களையும் தரக்குறைவாக நடத்த வேண்டும் என்று வீடியோ சித்தரிக்க வேண்டும் என்பது எமது நோக்கம் அல்ல. சிலர் கா தவறா வந்து கமெண்ட் பண்றீங்க, ஏன் அதை பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு ஒவ்வொரு நெகட்டிவ் கமெண்ட்டும் ஒரு ஒரு வீடியோவையும் உச்சத்துக்கு எடுத்துன்னு போகும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நிறைய பேர் திருத்திக்கிட்டாங்க. அதுக்கு நான் விளக்கமும் கொடுத்துருந்தேன். இப்போ வரக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் குறைஞ்சிருக்குது. ஆனாலும் இன்னும் வந்து யாரோ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்ததுன்னா இப்போ வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட தான் வருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு. என்னுடைய குரலுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்போது எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷம். எல்லாருக்குமே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கிறதுனால கண்டினியூஸாக வந்து என்னால் வந்து லைவ் வந்து போடுறதுக்கு வந்து முடிய மாட்டேங்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க, லைவ் போட்டிங்கன்னா வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், ஆடியன்ஸ் வந்து நல்லா பார்ப்பாங்க, உங்களுக்கு வந்து வியூஸும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு தெரில, டூ வீக்ஸாக வந்து எனக்கு வியூஸ் கம்மியாயிட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான செய்தி, என்னோட யூடியூப்ல வந்து இன்கம் ஜென்ரேட் ஆகிருக்குது. நான் அதை வந்து ஜென்ரேட் ஆன இன்கம் எவ்வளவு, என்னுடைய ஃபர்ஸ்ட் மந்த் யூடியூபோட சேலரி என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
நான் அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னெல்லாம் வந்து சேலரிஸ் வந்து வாங்கிட்டு இருந்தேன், எங்கே ஒர்க் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்மளுடைய ஆடியன்ஸும் சப்ஸ்கிரைபரும் தொடர்ந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கமும் உற்சாகமும் தான் நம்மளோட அடுத்த நிலைக்கு வந்து எடுத்துகிட்டு போக வைக்கும். என்னுடைய மற்ற சேனல்ஸ்க்கும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். Gokil creations and Kavitha's kitchen lifestyle, G V devotional T V, இது நம்மளுடைய அதர் யூடியூப் சேனல். இது பசங்க வந்து லீவு டைமில் ஆளாளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்னால் அதை எல்லாத்துக்குமே வீடியோஸ் போட்டு மெயின்டைன் பண்ண முடியல, டைம் பத்தல, வீட்டு வேலை செய்யணும், பசங்களை பார்க்கணும், ஈவினிங் டைமில் கிளாஸஸ் எடுக்கணும், அவங்களுக்கு எக்ஸாம் டைமில் கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், இதில் சைட் பை சைடு வீடியோஸும் போடணும். நமக்கு ஹெல்த் இஷ்யூஸும் போயிட்டுருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும்னா முடிய மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் அதுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணினீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுவேன். ஆடியன்ஸ் ஆகிய உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள். உங்களுடைய கமெண்ட்டில் பண்ணியிருக்க சமூக ஊடகத்தை பற்றின கருத்துக்கள் தெரிவித்த நண்பர்கள், சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தங்களுடைய ஜிபே நம்பரை போட்டு வைங்க. பெஸ்ட்டு கமெண்டுக்கு நிச்சயமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிஃப்ட் நான் உங்களுக்கு வந்து நான் சென்ட் பண்ணுவேன். அது என்னையும் சந்தோஷப்படுத்தும், உங்களையும் வந்து சந்தோஷப்படுத்தும். என்னுடைய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வந்து வீடியோஸ் தான் வந்து மேக் பண்ணிட்டுருக்கேன். அதாவது மூவி கிளிப்ஸ் வந்து சைல்டு வெர்ஷன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து சில வந்து போயம்ஸு, சில அரசியல் லீடர்ஸ் நார்மலாக செய்யக்கூடிய ஒரு பாமர மனிதன் செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு செலிபிரிட்டியாக இருக்கவங்க செய்தால் அதுக்கு ரீச் நல்லா இருக்குங்கிற ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தின் அடிப்படையில் போடப்பட்டதுதானே தவிர யாரையும் தவறாக சித்தரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் போடப்பட்டது கிடையாது. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். எப்படிமா இப்போ அவருடைய சேனல் வந்து கொஞ்சம் நல்லாவே க்ரோத் ஆயிருக்கு. வியூஸும் சரியாக போகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வியூஸ் சரியாக போகலை ஏன் அப்படின்னு கேட்டாங்க. எல்லாரோட எல்லா யூடியூபர்ஸ்க்கும் அப்படிதான். ஒரு சில வந்து வீடியோஸ் வந்து நம்ம நம்மளுடைய ஒர்க் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம டைம் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணலை அப்படின்னாக்கா வியூஸ் குறையிறதுக்கான வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம டுவெல் ஓ கிளாக் வந்து வீடியோஸ் பண்ணால் ரெகுலராக அந்த வந்து டுவெல் ஓ கிளாக் வீடியோஸ் போட்டே ஆகணும். பட் நான் ஷார்ட்ஸ் தான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கிடைக்கக்கூடிய டைமிங்ஸில் தான் நான் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து வந்து ஆதரவு தரணும். ரெண்டாவது அந்த மறுபடியும் அந்த பழைய வியூஸ் வந்து நம்ம போகிற கண்டிஷன் கட்டுறதுக்கு சம்டைம்ஸ் வந்து ஒரு ஒன் வீக்லேயே பிக்கப் ஆகிடும். சம்டைம்ஸ் வந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸில் வந்து பிக்கப் ஆகலாம். சில நேரம் வந்து ஒன் மந்த் கூட ஆகலாம். ஒன் மந்த் ஆனதுக்கப்புறமா தான் நம்மளுடைய பழைய பொசிஷனை வந்து அடைய முடியும். நானும் அந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். வியூஸ் போகலன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு கவலைப்படாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய கடமையை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும்.
உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நமக்கு வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து டாப் ஃபேன்ஸாக இருக்காங்க. கணேசன் சொல்லிட்டு ஒருத்தர், எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும், நம்மளுடைய அறிவையை வளர்க்கும் பொறிகள் தான், கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப வந்து நல்ல கமெண்ட்டு. அப்புறம் வந்து பாப்பா வந்து எப்படி சிலம்பம் சுத்துறா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுவீங்கன்னா, ஒரு ஃபைவ் கிளாஸஸ் தான் போயிருக்கிறாங்க. ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காகவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சில்வர் ப்ளே பட்டன் வந்து ஓப்பன் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. மேபி நெக்ஸ்ட் வீக்குள்ளே வந்து வரலாம். வந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த வந்து என்னுடைய வந்து சந்தோஷத்தை வந்து நான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை நான் அந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எங்கே எப்போவுமே எல்லாத்துலேயுமே வந்து சமூக ஊடகம், ஏஐ, எங்கும் ஏஐ, எதிலும் ஏஐ, சமூக ஊடகம் என்பது இல்லாமலே இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துச்சு. என்ன மாதிரியே நீங்களும் வளர்ந்து வரணும். நானும் இன்னும் மேலே அடுத்த கட்டத்துக்கு
அங்கே பாருங்க, பொல்யூஷன் போயிட்டு இருக்கு. பொல்யூஷன்.
அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும். அதுக்கு உங்களுடைய வந்து ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப வந்து தேவை. அதனால எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு தாங்க. உங்களுடைய சேனல்ஸையும் நான் வந்து பார்க்குறேன். உங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நன் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நம்ம அடுத்த லெவலுக்கு வந்து ரீச் பண்ண முடியும். எல்லாருமே ஒரு நல்ல இடத்துக்கு போனால் உங்களால் முடிஞ்சதை உங்களுடைய படைப்பாற்றலை வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா சக்ஸ் கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். வெளியிலேருந்து எந்த வீடியோஸுமே வந்து சோசியல் மீடியாலேயோ இல்லை வேறு ஷேர் சாட் இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து எடுத்து அப்படியே டைரெக்டாக போடாதீங்க. அது ரீயூஸ்டு கண்டென்ட்டு கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதனால் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன தான் ஃபில்டர்லாம் போட்டு பண்ணினீங்கன்னா கூட அவங்க என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பார்த்துருவாங்க. உங் அவங்களுடைய ஓன் கிரியேட்டர்ஸ் விட வியூஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி போகுச்சுன்னா கண்டிப்பாக காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து வரும். இப்போ மூணு ச ஸ்ட்ரைக் வந்ததுன்னா உங்களுடைய சேனலே டெர்மினேட் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால உங்களுக்கு உங்கள் மைண்டில் என்ன தோணுதோ அதை நீங்கள் வந்து கற்பனையாக அதுக்கு உருவம் கொடுங்க. அதுக்கு அந்த உருவத்துக்கு உயிர் கொடுங்க. நிச்சயமாக அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நான் ட்ராவல் பண்ணி வந்த பாதை இதுதான். அதுதான் நான் உங்ககிட்டயே சொல்கிறேன். இதுக்கு மேலே பேச முடியல, ஒரு மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது. ஸோ ரொம்ப நன்றி ஆதரவு கொடுத்ததுக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.